துன்பங்களை நான் உனக்கு தருவதில்லை. துன்பங்களை சமாளிக்கக்கூடிய, கடந்து வரக்கூடிய, அவற்றை போக்கக்கூடிய சக்தியை தான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். மீண்டு வரவேண்டிய விஷயங்களில் நான் உன்னை விழிப்படைய செய்து நீ மீண்டு வருவதற்கான வழியை தான் கொடுக்கின்றேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்கு தான் அத்தனை ஏற்பாடுகளும் என் மூலமாக செய்யப்பட்டு வருகின்றது. இன்று இரவுக்குள் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த விஷயம் உன் கரம் வந்து சேரும். நிம்மதியாக வாழ, சந்தோஷமாக வாழ உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வர வேண்டுமோ அத்தனைக்கும் நான் இன்றைய தினத்திலிருந்து வழி செய்வேன் என்று உறுதி கொடுக்கின்றேன். கடந்து முடிக்க வேண்டிய கர்ம வினைகளிலிருந்து நீ வெளிவந்து விட்டாய். இனிமேல் உனக்கென எந்த தீய கர்மங்களும் இல்லை. நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களும் இனி ஒன்று விடாமல் சுலபமாக உனக்கு கிடைத்தே தீரும். உன் மனம் நிறைவடையும் அளவிற்கு, குளிரும் அளவிற்கு நல்ல விஷயங்கள் தானாக நடக்கும். நீ நினைத்ததை காட்டிலும் கூட மிக சிறப்பான மகத்துவமான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை பார்த்து ஆச்சரியம் கொள்வாய். நானே உனக்கு என்றென்றும் துணையாக நின்று உன்னை வழி நடத்துவேன். கவலைப்படுவதால் கஷ்டங்கள் தீராது. அந்த கஷ்டங்களை சமாளிப்பதற்கான வழியை தேடினால் அந்த கஷ்டங்கள் தானாக விலகும். உன் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பில்லாமல் நீ இருக்கும் பொழுது அந்த இடத்தில் ஏணியாக நான் நின்று உன்னை உயர்த்த வழி செய்வேன். நீ தடமாறி போகாத அளவிற்கு உன் வாழ்விற்கு துடுப்பாக நான் எப்பொழுதும் உன்னை வழிநடத்தி செல்வேன். யாருக்கு இல்லை கஷ்டம்? எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் துன்பங்களையும் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாபாவின் பாதத்தை பிடித்து கொண்டால் அந்த கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் சுலபமாக வெளிவரலாம் என்று தெரிந்து கொண்டால் என்னை சரணடைவதில் நீ தாமதத்தை காட்ட மாட்டாய். எவ்வளவு விரைவாக முழுமையாக உன் மனதையும் உடலையும் என்னிடம் சமர்ப்பித்து விட்டு சரணடைந்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கின்றாயோ அப்பொழுதே உன்னுடைய உள்ளம் ஒரு வித இன்பத்தை காண தொடங்கும். உடலால் நீ பட்டு அனுபவிக்கின்ற கஷ்டங்களையும் அறிவேன், மனதால் நீ பட்டு அனுபவிக்கின்ற கஷ்டங்களையும் அறிவேன். அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் என் பாதத்தில் உன்னை நீ இறக்கி வைத்து விட்டால் உன்னை தாங்கி உன் கஷ்டங்களை நான் போக்க தயாராகி விடுவேன். சந்தோஷமான நிகழ்ச்சி உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் பொறுமையாக மேற்கொள்கின்றாய். ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த வாழ்க்கையில் இரக்கத்தை மட்டுமே சந்தித்த நீ இனி ஏற்றத்தையும் நிச்சயம் அனுபவிப்பாய். ஒரு கெட்டது நடந்தால் ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்கான வழிதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர இது நடந்துவிட்டதே அது நடந்துவிட்டதே என்று புலம்பாமல் இருக்க வேண்டும். நிம்மதிக்கு ஒரே வழி புலம்பாமல் இருப்பதும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதும் பிரச்சனைகள் எது வந்தாலும் சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு இருப்பதும் மட்டும்தான்.
உனக்கு நீ முக்கியத்துவம் கொடு. உன் மீது நீ நம்பிக்கை கொள். உன்னை உயர்வாக நினை. இதுதான் உன் முன்னேற்றத்திற்கான வழியே தவிர தாழ்வாக நினைப்பது அல்ல. பிறர் உன்னை மதிக்காவிட்டாலும் மதித்தாலும் நீ முதலில் உன்னை மதித்தால்தான் பிறர் மதிக்கக்கூடிய நிலை உனக்கு ஏற்படும். உன் மனதை கஷ்டப்படக்கூடிய நிலையில் வைத்து கொள்ளாமல் எப்பொழுதும் உன் மனதை சந்தோஷமாக வைத்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இனி ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். யாருக்கும் நீ அவசியமில்லை என்று நீயே நினைத்து கொள்ளாதே. உன் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் இனிமேல் அவர்கள் உணர்வார்கள்.